இந்த புரிதல் எளிதானது, அனைவருக்கும் சாத்தியமானது. உணர்மனது தனக்குத்தானே முரண்பட்டுக் கொள்கிறது. உணர்மனது தன்னை கர்த்தாவாக எண்ணிக்கொண்டு தன்னை சீரமைக்க பாடுபடுகிறது. நமது ஏற்க மறுக்கும் சிந்தனைகளால் நாம் விரும்பாத உணர்வுகள் அனைத்தும் உறுதி செய்யப்பட்டு விடுகின்றன. உணர்மனம் என்பது அடிமனதினால் உருவாக்கப்பட்ட ஒரு விளைவே. உணர்வு என்பது நிலையானதன்று, உருண்டோடும் இயல்புடையது, கணந்தோறும் மாறிக்கொண்டே இருப்பது. எந்த உணர்வையும் நாம் அப்புறப்படுத்த தேவையில்லை. தாமாக ஏற்படும் உணர்வுகளெல்லாம் தாமாகவே ஓடி மறைந்துவிடும். நாம் நமது உணர்வுகளை முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நமக்கு இயல்பாக ஏற்படும் உணர்வுகளை தவிர வேறு எந்த உணர்வுகளையும் எதிர்பார்க்க கூடாது என்ற எளிமையான புரிதலுக்கு நாம் வந்துவிட வேண்டும். உணர்மனம் செய்வதற்கு எதுவுமே இல்லாத நிலையில் அடிமனதிலிருந்து புறப்பட்டு வரும் அத்தனை உணர்வுகளும் தங்கு தடையில்லாமல் உணர்மனமாகி உருண்டோடி மறைந்து விடுகின்றன. ஏதாவது ஓர் அனுபவத்தின் மீது நாம் பற்று கொள்வோமாயின் அது நமது விடுதலையை தடுத்துவிடும். ஏதாவது ஓர் அனுபவத்தின் மீது நாம் பற்று கொள்வோமாயின் அது நமது விடுதலையை தடுத்துவிடும். அனைத்து உணர்வுகளுக்கும் நமது முழு மனதையும் விரிய திறந்து வைத்திடுவதே இந்த விடுதலை. இதுவே புரிதல், முக்தியை கொடுக்கும் புரிதல். நாம் புரிந்து கொண்டு விட்டோம் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஞானம் என்பது அனைத்துமே நகர்ந்து செல்ல அனுமதிப்பதே. நமது உணர்வுகளெல்லாம் செல்ல அனுமதிப்பதே ஞான நிலை.